10,000 தாலந்து கடன்பட்ட ஒரு மனுஷனையும் அவனிடத்தில் 100 வெள்ளிப்பணம் கடன்பட்ட ஒரு மனுஷனையும் குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த நாட்களில் ஒரு உவமை மூலமாக சொன்னார். அதற்கு முன்பதாக இயேசுவோடு இருந்த சீஷனாகிய பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மட்டுமல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு, எப்படி எனில் பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரனிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்று இருக்கிற ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாலந்து கடன்பட்ட ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்குமாறு கட்டளையிட்டார். அப்பொழுது அந்த மனுஷன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு நான் கொடுத்து விடுகிறேன் என்றார். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி அவனை மன்னித்து விட்டான் என்று இயேசு சொன்னார். இங்கே ஒரு மனுஷன் ஒரு ராஜாவிடத்தில் 10,000 தாலந்து கடன்பட்டிருக்கிறார். நாம் வழக்கமாக பைபிளை படிக்கும் பொழுது இந்த வேத புஸ்தகத்தில் இருக்கிற அளவுகளை குறித்து சரியாக படிக்காமல் நாம் கடந்து போய்விடுவோம், அல்லது அதை அப்படியே பிரசங்கம் பண்ணி விட்டு விடுவோம். 10,000 தாலந்து கடன்பட்டான் என்று சொல்லி நாம் விட்டு விடுவோம். வேதத்திலே அளவுகள் தாலந்து, வெள்ளிப்பணம், தினாரியஸ் என்று பலவிதமான ரீதியிலே அதை அளவிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு தாலந்து என்பது 6,000 தினாரி என்றால் 20 வருஷங்கள் ஒரு மனுஷனுடைய உழைப்பு. ஒரு தாலந்தை நாம் இன்றைய வழக்கப்படி கணக்கிடுவோமே ஆனால் ஒரு தாலந்து என்பது ஒரு மிகப்பெரிய தொகை. ஒரு தாலந்து என்பது $340,000 விலை உள்ளது ஒரு தாலந்து என்பது. அதை இந்திய பணமாக நாம் மாற்றும் பொழுது 2,43,60,000 ரூபாய். ஒரு தாலந்து என்பது 2,43,60,000 ரூபாய். அப்படியானால் 10,000 தாலந்து என்பது 24,360 கோடி ரூபாய். ஆகினால தான் இயேசு கிறிஸ்து 10,000 தாலந்து என்று சொன்னார். இப்போ 10,000 தாலந்து இன்று அது 24,360 கோடி ரூபாயானால் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலும் அது ஒரு மிகப்பெரிய தொகைதான். ஒரு சாதாரண அளவெல்லாம் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய தொகை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பண மதிப்பை அந்த மனுஷன் தன்னுடைய ராஜாவுக்கு கொடுக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் அவனால் அது கொடுக்க முடியவில்லை. ஆனாலும் எப்படியாகிலும் திருப்பி தந்து விடுவேன் என்று சொல்லுகிறான். என்னால் தர முடியாது என்று சொல்லவில்லை, தற்போது கொடுக்க முடியவில்லை, ஆனால் நான் திருப்பி எப்படியாகிலும் தந்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுது அந்த ராஜா அவனிடத்தில் மனதிறங்கி அவனை மன்னித்து, இனி இந்த பணத்தை நீ தர வேண்டாம் என்று சொல்லி அவனை சந்தோஷமாக அனுப்பிவிடுகிறான். இப்பொழுது கடன் மன்னிக்கப்பட்டவன் மிகுந்த சந்தோஷத்தோடு கூட குதூகலத்தோடு கூட அவன் நடந்து போகையில் இன்னொரு மனுஷன் அவனை எதிர்கொண்டு வருகிறான். அவனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? இந்த மனுஷன் இவனிடத்தில் 100 வெள்ளிப்பணம் கடன்பட்டு இருக்கிறான். ஒரு வெள்ளிப்பணம் என்பது வெறும் 94 பைசா இந்திய மதிப்பீட்டில். அப்படியானால் 100 வெள்ளிப்பணம் என்பது 94 ரூபாய் 43 பைசா இன்றைய காலகட்ட கணக்கீடில். இவன் பட்ட கடன் 24,360 கோடி தன் ராஜாவிடத்தில். ஆனால் இவனிடத்தில் இவனுடைய ஊழியக்காரன் பட்ட கடன் வெறும் 94 ரூபாய் மட்டும்தான். இந்த 94 ரூபாயும் கொடுக்க முடியவில்லை என்று சொல்லி அவன் இவனிடத்தில் மனதிறங்கும்படி கேட்கும் பொழுது இவன் அவனிடத்தில் மனதிறங்காமல் அவனுடைய கழுத்தை பிடித்து நெருக்கி, இந்த பணத்தை நீ கொடுத்தே ஆக வேண்டும், கொடுக்காவிட்டால் உன்னை விடமாட்டேன் என்று சொல்லி அவனை பிடித்து அவன் சிறைச்சாலையில் அடைத்து விடுகிறான். இப்பொழுது இதை கேள்விப்பட்ட அந்த ராஜாவுடைய மற்ற ஊழியர்கள் வேதனை அடைந்து தன் ராஜாவிடத்தில் சென்று, நீர் உம்முடைய ஊழியக்காரனிடத்தில் 24,360 கோடி மதிப்புள்ள 10,000 தாலந்தை உடனடியாக மன்னித்து அதை திருப்பி தர வேண்டாம் என்று அனுப்பிவிட்டீர். ஆனால் அவன் அவனுடைய ஊழியக்காரனிடத்தில் போய் வெறும் 94 ரூபாய்க்காக அவன் கழுத்தை பிடித்து நெக்கி நெருக்கி அவனை சிறைச்சாலையில் போட்டுவித்தான் என்று சொன்னார்கள். அப்பொழுது ராஜா இவனை அழைத்து, துன்மார்க்கரான ஊழியக்காரனே, எவ்வளோ பெரிய 10,000 தாலந்து மதிப்புடைய இந்த பணத்தை நீ தர வேண்டாம் என்று சொல்லி நான் உன்னை மன்னித்து விட்டிருக்க, நீயும் உன்னுடைய ஊழியக்காரனிடத்தில் அதுபோல மனதிறங்க வேண்டாமோ என்று சொல்லி நீ இந்த பணம் முழுவதையும் கொடுத்து தீர்க்கும் மட்டும் உன்னை நான் விடப்போவதில்லை என்று சொல்லி அவனை பிடித்து சிறைச்சாலையில் போட்டுவித்து எல்லா பணத்தையும் கொடுத்து தீர்க்கும் மட்டும் நீ இங்கே தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பினான் என்று இயேசு கிறிஸ்து ஒரு உவமை மூலமாக சொன்னார். இந்த உலகத்தில் மனுஷனால் முடியாத ஒரு பெரிய காரியம் மன்னிப்பு என்பது. பிறரை மன்னிப்பது என்பது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கிறது. புருஷன் மனைவிக்கு இடையில் சண்டை சச்சரவுகள், மன்னிக்க முடியாமல் பிரிந்து போய்விடுகிறார்கள். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் பிரிவினைகள் வருகிறது, மன்னிக்க முடியாதபடியால். சகோதரர்களுக்குள் சகோதரிக்குள் பிரிவினை வருகிறது, மன்னிக்க முடியாதபடியால். சபை விசுவாசிகள் ஒருவர் மேல் ஒருவர் பொல்லாத காரியத்தை சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லி மன்னிக்காமல் சபையை விட்டே போய்விடுகிறார்கள். சபை ஊழியக்காரர்கள் சொல்லிவிட்டார்கள், எனக்கு எதிராக இப்படி பேசிவிட்டார்கள் என்று சொல்லி அதை மன்னிக்க முடியாமல் சபையை விட்டே போய்விட்ட எவ்வளவோ குடும்பங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நமக்கு எதிராக பிறர் செய்கிறவைகள் நமக்கு பெரிதாக தோன்றுகிறது. ஆனால் பிறர் நமக்கு எதிராக செய்கிறவைகள், பேசுகிறவைகள், நமக்கு எதிராக செய்கிற குற்றங்கள் எல்லாம், குறைவுகள் எல்லாம் வெறும் 94 ரூபாய் மதிப்பு தான். ஆனால் நம்முடைய வாழ்க்கை நாம் பிறருக்கு எதிராக செய்தவைகள் 24,360 கோடி மதிப்புள்ள 10,000 தாலந்து மதிப்புள்ள குற்றங்களை நாம் பிறருக்கு எதிராக செய்கிறோம் என்பதை நாம் அநேக நேரங்களிலே உணராமல் போகிறோம். இந்த 10,000 தாலந்தையும் 100 வெள்ளிப்பணத்தை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் இன்றைய மதிப்பீடுபடி 24,360 கோடி ரூபாய் நீங்கள் செய்த பாவங்கள் என்றும், உங்களுக்கு எதிராய் பிறர் இழைத்த கொடுமைகள் வெறும் 94 ரூபாய் மட்டும்தான் என்பதையும் உணர்வீர்களே. ஆனால் இந்த உலகத்தில் நீங்கள் யாருக்கு எதிராக பிறரை மன்னியாமல் இருந்தீர்களோ அவர்கள் எல்லாவரையும் மன்னிக்க முடியும். ஏனென்றால் அது ஒரு சிறு தொகைதான். நீங்கள் பிறரை மன்னிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன உண்டாகிறது? அந்த அதிகாரத்தின் கடைசியில் ஆண்டவர் சொல்கிறார், அந்தபடியே நீங்களும் உங்கள் இருதயத்தில் மனப்பூர்வமாய் பிறருடைய தப்பிதங்களை மன்னியாமற் போனால் உங்கள் பரமபிதாவும் உங்களுக்கும் அப்படியே செய்வார் என்று சொன்னார். இதை பார்க்கும் பொழுது இந்த உலகத்திலே பிறர் தங்களுக்கு விரோதமாய் செய்கிற தப்பிதங்களை மன்னியாமற் போன கோடான கோடி மனிதர்கள், தேவ பிள்ளைகள், ஊழியர்களுடைய பாவங்களை பரம பிதாவாகிய தேவன் மன்னியாமல் அப்படியே தான் வைத்திருக்கிறார். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருந்தால் நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல மாட்டீர்கள், நரகத்திற்கு தான் செல்லுவீர்கள் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, உங்களுடைய பாவ பட்டியல், குற்றங்கள், தப்பிதங்களுடைய பட்டியல் அப்படியே லிஸ்டிலே தான் இருக்கிறது. பிதாவாகிய தேவன் அவைகளை மன்னிக்காமல் வைத்திருக்கிறார். நீங்கள் உங்களுக்கு எதிராக மற்றவர்கள் செய்கிறதை என்றைக்கு மன்னிப்பீர்களோ அன்றைக்கு உங்கள் பரம பிதா, உங்கள் ராஜா, உங்கள் எஜமான் நீங்கள் வைத்திருக்கிற பெரிய கடனாகிய 24,360 கோடி ரூபாய் அல்லது 10,000 தாலந்தை ஒரே நொடியில் மன்னித்து விடுவார். அப்பொழுது நீங்கள் விடுதலை அடைந்து சந்தோஷத்தோடு செல்வீர்கள். ஆனால் நீங்கள் மற்றவர்கள் உங்களுக்கு விரோதமாக இழைத்த அந்த தப்பிதங்களை, குறைகளை, பிழைகளை மன்னியாமற் போனால் நீங்கள் கடைசி பணம் கொடுத்து தீர்க்கும் மட்டும் சிறைச்சாலையிலே போடப்படுவீர்கள் என்றும், அதை கொடுக்காத பட்சத்தில் விடுதலை அடைய மாட்டீர்கள் என்றும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் பிறரை மன்னிக்கும் பொழுது உங்களுடைய குற்றங்கள் மன்னிக்கப்படுவதன் மூலமாக நீங்கள் விடுதலை அடைகிறீர்கள். நீங்கள் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெறுகிறீர்கள். நீங்கள் அதன் மூலம் நித்திய ஜீவனை பெறுகிறீர்கள். அப்படியே நீங்கள் மன்னியாமற் போனால் உங்களுடைய தப்பிதங்கள் மன்னியாமல் அப்படியே பிதாவுடைய சமூகத்தில் லிஸ்டில் இருக்கும். உங்கள் பாவங்கள் மன்னியாமல் போனது நிமித்தம் நீங்கள் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. 24,360 கோடி ரூபாயையும் வெறும் 94 ரூபாயையும் மறக்காமல் உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த உலகத்தில் உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற தப்பிதங்களை செய்த எந்த ஒரு நபரையும் ஒரு நொடியில் நீங்கள் மன்னித்து மறக்க முடியும். அதன் மூலம் அவர்களையும் நீங்கள் சந்தோஷமாய் அனுப்ப முடியும், நீங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் வழக்கமாக எல்லாரும் செய்வது என்ன? பிதாவே, என் தப்பிதங்களை மன்னியும், என் பாவங்களை மன்னியும், என் அக்கிரமங்களை மன்னியும் என்று அவரோடு விண்ணப்பிக்கிற நாம், மிகப்பெரிய தொகையை மன்னிப்பதற்கு தேவனிடத்தில் விண்ணப்பிக்கிற நாம், நம்மிடத்தில் பிறர் பட்ட சின்ன தொகையை மன்னிக்காமல் போவது நிமித்தம் நம்முடைய தப்பிதங்கள் எல்லாம் மன்னிக்கப்படாமல் அப்படியே இருக்கிறது. உங்களுடைய ஜெபங்கள் உங்களுடைய தலைக்கு மேலே கூட செல்வதில்லை. ஆனபடியால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்படிக்கு பிறருடைய தப்பிதங்களை மன்னியுங்கள். அப்பொழுது நீங்கள் மற்றவர்களை விடுவிப்பீர்கள், நீங்களும் விடுதலையடைவீர்கள். நீங்கள் பிறரை மன்னியாதபடியால் உங்கள் பாவங்கள் தான் மன்னிக்கப்படாமல் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்களானால், மன்னிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய மாண்பு. தேவன் நம்முடைய எல்லா பாவங்களையும் கிரயமில்லாமல் அவருடைய இரத்தத்தினால் மன்னித்திருப்பது போல பிறருடைய பாவங்களை தப்பிதங்களை நீங்களும் கிரயமில்லாமல் மன்னியுங்கள், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்படி.